வணக்கம். இன்னைக்கு வந்து வரகரிசியோட மருத்துவ குணங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்து நீரிழிவு நோயாளிகள் வந்து இந்த உணவை வந்து அதிகமாக வந்து சேர்த்து கொள்ளுவாங்க. கண்டிப்பாக வந்து வாரத்தில் 2 அல்லது 3 முறை நம்ம சேர்த்து கொண்டோம்னா நமக்கு நிறைய ஆரோக்கியம் இருக்குது. பொதுவாக வந்து ஒரு 40 வயசுக்கு மேலே நிறைய பேர் வந்து வாரத்தில் 2 நாள் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். ஏன்னா இதில் நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால இரத்த சர்க்கரை அளவையும் கண்ட்ரோலாக வைக்குது, செரிமானத்தை நல்லா மேம்படுத்துது. லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால உடம்புல சர்க்கரையின் அளவை வந்து மெதுவாக கூட்டுது. ஸோ அதனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த உணவு. அடுத்ததாக வந்து இதய ஆரோக்கியத்தை வந்து பாதுகாக்குது. கொலஸ்ட்ராலை வந்து குறைச்சி இதய நோய்கள் எதுவும் வராமல் வந்து பாதுகாக்குது. கொழுப்பு குறைக்கிறதுனால கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் விட்டமின் B3யும் B6உம் இருக்கிறதுனால நரம்பை வந்து ஆரோக்கியமாகவும் நரம்பை வந்து பலப்படுத்தக்கூடிய வேலையை வந்து செய்து, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து நீக்கி உடம்பை வந்து ஆரோக்கியமாகவும் அதிகப்படியான நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து தூண்டக்கூடியதாகவும் இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து கஞ்சியாவோ இல்லை வந்து உப்புமாவாவோ எப்படியோ உங்கள் உணவில் வந்து அதிகமாக வந்து சேர்த்துக்கொள்ளுங்க.